அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா TNPSC ஓல்டு கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். எந்த டாப்பிக்கில் இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் தொடர்பாக TNPSCயில் கேட்கப்பட்ட வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இதேமாதிரி பார்த்தீங்கன்னா போன மாதம் ஜனவரி தொடங்கும் போது ஜனவரி மாதம் தொடர்பான ஒரு வினாக்கள் பார்த்தோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பிப்ரவரி 1. அதனால் பிப்ரவரி மாதம் தொடர்பாக TNPSCயில் ஏதாவது வினாக்கள் கேட்டிருக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பிப்ரவரி மாதத்தில் கொண்டாடப்படக்கூடிய முக்கிய தினங்கள் பற்றி நாங்கள் வந்து தொகுத்து ஒரு அட்டவணையாக கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த அட்டவணை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். ஃபஸ்ட்டு TNPSCயில் கேட்கப்பட்ட வினாக்கள் பார்க்கலாம். முதல் வினா, இந்தியாவில் NREGA, அதாவது என்னென்னா National Rural Employment Guarantee Act dash என்று நடைமுறைக்கு வந்ததுன்னு கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? இந்த ஆக்டை கொண்டு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2005. இது நடைமுறைக்கு வந்தது பார்த்தீங்கன்னா 2006 பிப்ரவரி 2 நடைமுறைக்கு வந்திருக்கும். ஓகேவா? இந்த திட்டத்தோட தற்போதைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது Mahatma Gandhi National Rural Employment Guarantee Act அப்படி கூட கேட்கலாம். அதாவது Mahatma Gandhi National Rural Employment Act வந்து எப்போ நடைமுறைக்கு வந்ததுன்னு கூட கேட்கலாம். இல்லைன்னா அது எப்போ தொடங்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஓகேவா? தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த வினா, ஒவ்வொரு ஆண்டும் உலக புற்றுநோய் தினம் அனுசரிக்கப்படும் நாள் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. பிப்ரவரி நாள், அதாவது வேர்ல்டு கேன்சர் டே வந்து எப்போ வந்து அப்சர்வ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. பிப்ரவரி 4 தான் அதை வந்து அனுசரிச்சுக்கிட்டு வர்றோம். அடுத்த வினா, தேசிய குடற்புழு நீக்க நாள் பற்றி ஒரு 3 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு அதில் எதெல்லாம் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டாக பார்க்கலாம். இந்த திட்டம் சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தின் ஒரு முயற்சியாகும். கரெக்டாக கரெக்டு தான். 1 முதல் 19 வயதுக்குட்பட்ட ஒவ்வொரு குழந்தைகளுக்குமானது. கரெக்டாக கரெக்டு தான். இந்த திட்டம் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 15ஆம் தேதி செயல்படுத்தப்படுகிறதுன்னு கேட்டிருக்கிறாங்க. இது தவறு. ஓகேவா? பிப்ரவரி 10 வந்து செயல்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து வருஷத்தில் 2 டைம் செயல்படுத்துகிறாங்க. ஓகேவா? ஒன்று பிப்ரவரி 10, இன்னொன்று என்ன டேட் அப்படிங்கிறத கூகுளில் சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், தெரியலைன்னா கூகுளில் சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வேணா பொறுத்துக மாடலில் கேட்டிருக்கிறாங்க. ஓகே, பிப்ரவரி 28 பார்த்தீங்கன்னா என்ன தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசிய அறிவியல் தினம். ஆகஸ்ட் 20 பார்த்தீங்கன்னா தேசிய அறிவியல் மனப்பான்மை தினம். ஓகேவா? ஏப்ரல் 21 பார்த்தீங்கன்னா குடிமை பணி. ஓகே, குடிமை பணி சொல்லுவோம். சிவில் சர்வீஸ் டே, அதாவது குடிமை முறை அரசு பணி தினம். ஓகே, அக்டோபர் 24 பார்த்தீங்கன்னா ஐக்கிய நாடுகள் தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சரியானது. அடுத்த வினா பொறுத்துக மாடலில் கேட்டுக்கிறாங்க. உலக சமூக நீதி நாள் எப்போ கொண்டாடப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 20. நியாயமான உலகமயமாக்கலுக்கான சமூக நீதி தினம் எப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் 10. பிலடெல்பியா பிரகடனம் வந்து எப்போ கையெழுத்திடப்பட்டது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 2. சர்வதேச தொழிலாளர் அமைப்பு வந்து எப்போ தொடங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11th April. Okay, நமக்கான முக்கியமான மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக சமூக நீதி நாள் பிப்ரவரியில் கொண்டாடப்படுது. அடுத்த வினா, கீழடி தளம். ஓகே, கீழடி சைட் வந்து எந்த ஆண்டில் நிறுவப்பட்டதுன்னு கேட்டுக்கிறாங்க. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 2017 தான் இந்த கீழடி தளம் அப்படிங்கிறத தொடங்கி வச்சாங்க.
அடுத்த வினா, கூற்று காரணம் கொடுத்துட்டு சரியா தவறா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிறாங்க. கூற்று, பிப்ரவரி 19 2024 முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஓகே, போன வருஷம் தான் அதை தொடங்கினாங்க. கரெக்டாக? கரெக்டு தான். ஓகே, காரணம். ஓகே, இந்த திட்டம் எதற்கு தொடங்கினாங்க அப்படிங்கிற மாதிரி காரணம் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா, ஊரக பகுதியில் பெண் குழந்தைகள் கடத்தப்படுவதை தடுத்து பாதுகாக்கும் வகையில் அரசு சாரா அமைப்புகள் மற்றும் அரசாங்க துறைகளுக்கு உதவி அளிக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த திட்டம் வந்து இது கிடையாது. ஓகே, இந்த திட்டம் எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நகர்ப்புற ஏழைகள், ஓகேவா, நகர்ப்புற ஏழைகளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் தாயுமானவர் திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்று சரி, காரணம் தவறு. அடுத்த வினா, டேஸ் பகுதி பிப்ரவரி 1987ஆம் ஆண்டு இந்திய யூனியனின் 23வது மாநிலமாக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா மிசோரம். ஓகே, டேட் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 20. ஓகே, பிப்ரவரி 20 மிசோரம், அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மாநிலத்தையுமே தனி மாநிலமாக அங்கீகரிச்சிருப்பாங்க. ஓகேவா, அது என்ன மாநிலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அடுத்த வினால இருக்குது பாருங்கள். அடுத்த வினா, டேஸ் என்று அருணாச்சல பிரதேசம் ஒரு முழு மாநிலமாக மாறியது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 20 1987. ஓகே, இதே நாளில் தான் மிசோரமும் பார்த்தீங்கன்னா தனி மாநிலமாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கும். ஓகே, அடுத்த வினா, பிப்ரவரி ரிலேட்டடாக ஒரு சின்ன மேட்டர் இருக்கிறதால இந்த வினாவை இங்கே அட்டாச் பண்ணியிருக்கிறோம். வினாவை பார்க்கலாம். பிப்ரவரி 1937 பொது தேர்தல் நடந்தபோது, ஓகேவா, பொது தேர்தல் வந்து பிப்ரவரியில் நடந்திருக்கு. ஓகேவா, ஜவஹர்லால் நேரு நாடு முழுவதும் ஒரு சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து காங்கிரசின் செய்தியை எங்கும் கொண்டு சேர்த்தார். கரெக்டா? கரெக்டு தான். அடுத்த ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட், இருப்பினும் தேர்தலில் காங்கிரசின் வெற்றிக்கு காந்திஜியின் முயற்சியே காரணம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. காந்திஜி மட்டும் கிடையாது, ஓகே, எல்லாருடைய முயற்சியிலும் தான் வின் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் சரியானது. அடுத்த வினா, கீழ்கண்ட நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் எது எவை தவறானவைன்னு கேட்டிருக்கிறாங்க. எது தவறுன்னு கேட்டிருக்கிறாங்க. தவறுன்னு பார்த்தீங்கன்னா குளிர்கால கூட்டத்தொடர் பார்த்தீங்கன்னா நவம்பர் முதல் ஜனவரி வரைன்னு கொடுத்துருக்காங்க, தவறு. ஓகேவா, குளிர்கால கூட்டத்தொடர் எப்போ பார்த்தீங்கன்னா நவம்பர் முதல் டிசம்பர் வரை நடக்கும். ஓகேவா, ஓகே, அதுக்கப்புறமா பட்ஜெட் செஷன், அதாவது வரவு செலவு கூட்டத்தொடர் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி முதல் மே வரை, அதாவது பிப்ரவரி 1ஆம் தேதி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் வந்து அவங்களுடைய பட்ஜெட் உரையை வந்து கொடுக்குறாங்க. ஓகே, இன்னைக்கு வந்து அதாவது நேற்றே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, இன்னையில இருந்து மே வரை நடக்கும். ஓகேவா, அதாவது வரவு செலவு கூட்டத்தொடர். அடுத்து மழைக்கால கூட்டத்தொடர். ஓகே, மழைக்கால தொடர் எப்போ நடக்கும்? ஜூலை முதல் செப்டம்பர் வரை நடக்கும். அடுத்த வினா, ஸோ அதே தான் கொஞ்சம் பொறுத்துக மாடலில் கேட்டிருக்கிறாங்க. என்னன்னு பார்க்கலாம். பொறுத்துக, வரவு செலவு கூட்டத்தொடர் எப்போ நடக்கும்? பிப்ரவரியில் நடக்கும். பருவகால கூட்டத்தொடர் பார்த்தீங்கன்னா ஜூலையில் நடக்கும். ஓகேவா, பண மசோதா பார்த்தீங்கன்னா மக்களவையில் தாக்கல் பண்ணுவாங்க. ஓகே, குளிர்கால கூட்டத்தொடர் பார்த்தீங்கன்னா நவம்பர் டிசம்பரில் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சரியானது. அடுத்த வினா பொறுத்துக மாடலில் கேட்டிருக்கிறாங்க. சர்வதேச புவி நாள் எப்போ பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 22. சர்வதேச உயிரின பன்மை நாள் பார்த்தீங்கன்னா மே 22. உலக புற்றுநோய் தினம் ஆல்ரெடி பார்த்தாச்சு பிப்ரவரி 4. உலக பெருங்கடல் தினம் பார்த்தீங்கன்னா ஜூன் 8 அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சரியானது. அடுத்த வினா 1929 பிப்ரவரி 17 செங்கல்பட்டில் நடந்த சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யார்? Doctor P Subbarayan. ஓகேவா, முதல் மாநாடு எப்போ நடந்தது? 1929. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 17 நடந்திருக்கும். ஓகேவா, பிப்ரவரி 17 நடந்திருக்கும். அடுத்த வினா தமிழகத்தில் சமூக நீதி நாள் கொண்டாடப்படுவது எப்போ அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. பிப்ரவரி 20. அடுத்த வினா இந்திய அரசியலமைப்பின் 338A விதிப்படி எவ்வாணையம் தோற்றுவிக்கப்பட்டு பிப்ரவரி 19, 2004 முதல் நடைமுறையில் உள்ளதுன்னு கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா, அதாவது எந்த ஆணையம் இந்த டேட்டில் தொடங்கினாங்க, அது மட்டும் இல்லை எந்த விதிப்படி, அதாவது 338A விதிப்படி தொடங்கினாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேசிய பழங்குடியினர் ஆணையம், அதாவது National Commission for Schedule Tribes. ஓகேவா, இதுதான் பிப்ரவரியில் தொடங்கினாங்க. விதி பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் 338A. அடுத்த வினா தேசிய அறிவியல் தினமாக கொண்டாடப்படும் நாள் ஆல்ரெடி பார்த்தாச்சு, பிப்ரவரி 28. ஓகே, யாருடைய பிறந்த நாளை வந்து நம்ம தேசிய அறிவியல் தினமாக கொண்டாடுறோம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேவா, அடுத்த வினா கொஞ்சம் வித்தியாசமான வினா, தேர்வுக்கு இப்படி எல்லாமா கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு திங்க் பண்ணுற மாதிரி ஒரு வினா. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டைமில் நடந்த ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் நியூஸ் ரிலேட்டடாக கேட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொறுத்துக்க மாடலில் கேட்டிருக்கிறாங்க. அப்போ நடந்த கும்பமேளா ரிலேட்டடாக கேட்டிருக்காங்க. ஓகேவா, இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விஷயம் ஓகே ஒத்து போகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பமேளாவின் 50வது நாள் ஓகே, பேருந்துகளின் மிகப்பெரிய அணிவகுப்பு ஓகே, அது கூட ஓகே தான். பட் அங்கே நடந்த மற்ற நியூஸுமே இங்கே கேட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 மணி நேர கைகளால் ஓவியம் வரைதல் எப்போ நடந்தது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பேருந்துகளின் மிகப்பெரிய அணிவகுப்பு பிப்ரவரி 28 நடந்திருக்கு. அதிக அளவில் மக்கள் மாடிகளை துடைத்தல் அது எப்போ நடந்ததுன்னு கேட்டிருக்காங்க, மார்ச் 2. கும்பமேளாவின் 50வது நாள் மார்ச் 5. ஓகே, எதற்கு இந்த வினா இங்கே அட்டாச் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போவும் கும்பமேளா நடந்துகிட்டு இருக்கு. கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ், அதாவது கும்பமேளா ரிலேட்டடாக வந்துச்சுன்னா அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இதை மாதிரியும் வினாக்கள் கேட்கலாம். அடுத்த வினா இம்பார்ட்டண்டான வினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்கொரியாவில் 23வது குளிர்கால ஒலிம்பிக் போட்டிகள் தொடங்கிய நாள் கேட்டிருக்காங்க. ஓகேவா, தொடங்கிய நாள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 9, 2018. ஓகேவா, அதே மாதிரி 24வது குளிர்கால போட்டி ஓகே, அது மட்டும் இல்லாமல் 25வது குளிர்கால போட்டி எங்கே நடக்க போகுது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே, ஏன்னா இது ரிலேட்டடாக தான் வரக்கூடிய நாட்களையும் கேட்க வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா, 24வது குளிர்கால போட்டி இப்போ தொடங்கியதுன்னு கேட்கலாம். அது இல்லைன்னா 25வது குளிர்கால போட்டி எங்கே நடக்க இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஓகே, அவ்வளோதாங்க TNPSCயில் பிப்ரவரி மந்த் ரிலேட்டடாக கேட்கப்பட்ட வினாக்கள். ஓகே, வேறு எந்தெந்த மாதிரிலாம் கேட்கலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு டேப்லர் காலம் கொடுத்துருக்குறோம். அதாவது பிப்ரவரி மாதத்தோட முக்கியமான நாட்கள். ஓகே, பிப்ரவரி 1ஆம் தேதி வந்து எந்த தினமாக கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய கடலோர காவல்படை தினமாக கொண்டாடிட்டு வர்றோம். பிப்ரவரி 2 பார்த்தீங்கன்னா உலக ஈரநிலங்கள் தினம். பிப்ரவரி 4 ஆல்ரெடி பார்த்தாச்சு, உலக புற்றுநோய் தினம். அதே பிப்ரவரி 4 பார்த்தீங்கன்னா சர்வதேச மனித சகோதரத்துவ தினம். பிப்ரவரி 6 பார்த்தீங்கன்னா பெண் பிறப்புறுப்பு சித்தலின் பூஜ்ஜிய சகிப்புத்தன்மைக்கான தினம்னு ஒரு தினத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். ஆல்ரெடி பார்த்தாச்சு. பிப்ரவரி 10 தேசிய குடல் புழு நீக்க தினம். அதே 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உலக பருப்பு தினம். பிப்ரவரி 11 பார்த்தீங்கன்னா அறிவியலில் மகளிர் மற்றும் பெண்களுக்கான சர்வதேச தினம். ஓகேவா, சயின்ஸில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தினம். அடுத்து பிப்ரவரி 12 தேசிய உற்பத்தி திறன் தினம். ஓகேவா, பிப்ரவரி 13 பார்த்தீங்கன்னா உலக வானொலி தினம். அதே 13ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சரோஜினி நாயுடு தினம், அவங்களுடைய பிறந்தநாள். ஸோ அதை வந்து சரோஜினி நாயுடு தினம் அப்படிங்கிற மாதிரி கொண்டாடுறாங்க. பிப்ரவரி 19 பார்த்தீங்கன்னா மண் ஆரோக்கிய அட்டை தினம். பிப்ரவரி 20 பார்த்தீங்கன்னா சமூக நீதிக்கான உலக தினம். ஆல்ரெடி பார்த்தாச்சு. தமிழ்நாட்டிலையும் இதே தேதி தான் சமூக நீதிக்கான தினமாக கொண்டாடுறாங்க. உலக அளவுலையும் இதை தான் சமூக நீதிக்கான தினமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகேவா, பிப்ரவரி 21 பார்த்தீங்கன்னா சர்வதேச தாய்மொழி தினம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், வரக்கூடிய தேர்வில் கேட்க வாய்ப்பு இருக்குது. பிப்ரவரி 22 உலக சிந்தனை தினம். பிப்ரவரி 24 வந்து மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினம். ஓகே, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து அதே பிப்ரவரி 24 மத்திய கலால் தீர்வு தினம். பிப்ரவரி 27 பார்த்தீங்கன்னா உலக அரசு சாரா நிறுவனங்களின் தினம். ஓகேவா, பிப்ரவரி 28 ஆல்ரெடி பார்த்தாச்சு, தேசிய அறிவியல் தினம். பிப்ரவரி 29 அதாவது இந்த லீப் வருஷத்தில் மட்டும் வரும், அதாவது 29 தேதி வரக்கூடிய அந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா 29ஆம் தேதியை பார்த்திங்கன்னா உலக அரிதான நோய்கள் தினமாக கொண்டாடிக்கிட்டு வர்றோம். ஓகேவா, அவ்வளோதாங்க பிப்ரவரி மாதத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான தினங்கள். இது தவிர வேறு ஏதாவது ஒரு தினங்களை கொண்டாடிட்டு வர்றோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. வீடியோ கடைசி வரை பார்த்துருந்தீங்கன்னா கடைசி வரை பார்த்தேன் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேவா, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.